வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். டெல்லி பல்கலைக்கழகத்தின் வளாகங்களில் ஆர் எஸ் எஸ் மாணவர் அமைப்பான அகில இந்திய வித்யார்த்தி பரிஷத் கலவரங்களை தொடர்ச்சியாக நடத்தி கொண்டு வருகிறது. தங்கள் கருத்துகளுக்கு மாறாக பேசுகிற அனைவரையும் தேச விரோதிகள் என்று முத்திரை குத்தி வருகிறது. இதை எதிர்த்து ஸ்ரீராம் கல்லூரியில் படித்த குர்மிகார் கவுர் என்கின்ற மாணவி போர்க்கொடி உயர்த்தினார். இந்த மாணவியின் தந்தை கார்கில் போரில் வீர மரணம் அடைந்தவர். அப்போது இந்த பெண்ணுக்கு வயது இரண்டு. இப்போது அந்த பெண் கருத்துரிமையை மறிக்கும் ஏபிவிபிக்கு எதிராக ஒரு இயக்கத்தை தொடங்கி, என்னுடைய தந்தை இறந்தது போரின் காரணமாகவே தவிர என்னுடைய தந்தை மரணத்திற்கு பாகிஸ்தான் காரணம் அல்ல என்று ஒரு பதாகையை உயர்த்தி பிடித்தார். உடனே அந்த பெண்ணை தேச விரோதிகள் என்று பாஜக அமைச்சர்களும் பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர்களும் மிரட்ட துவங்கினார்கள். ஏபிவிபி மாணவர்கள் அந்த பெண்ணை கற்பழித்து விடுவோம் என்று முகநூலில் மிரட்டல் விடுத்தார்கள். இப்போது அந்த பெண் தன்னுடைய போராட்டத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு சொந்த மாநிலமான ஹரியானாவுக்கு திரும்பிவிட்டார். தேசபக்தி என்கின்ற போர்வையில் தங்களுடைய கருத்துக்களையே பேச வேண்டும், இல்லாவிட்டால் நாங்கள் கற்பழிப்போம் என்கின்ற அளவிற்கு ஒரு ஆர் எஸ் எஸ் அமைப்பு செயல்படுகிறது, அதன் மாணவர் அமைப்பு மிரட்டுகிறது என்று சொன்னால் இதுதான் தேசபக்திக்கான விளக்கமா, அடையாளமா? நடுநிலையோடு சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.